BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய நாளும் கோளும் நிகழ்ச்சியில் பஞ்சாங்கம் ராசி பலன்கள் யாருக்கு எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் தை மாதம் 13ஆம் நாள், ஜனவரி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நவமி திதி இரவு 7:06 வரை, அதன் பின்னர் தசமி திதி. பரணி நட்சத்திரம் பகல் 10:09 வரை, அதன் பின்னர் கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய தினம் தை கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. செவ்வாய் பகவானின் ஆசி நிறைந்த இன்றைய நாளில் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் எந்த ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. உறவினர்களின் உதவியும் உறுதுணையும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களை சார்ந்து எதற்காகவும் இருக்க வேண்டாம். வேலை செய்யும் இடத்தில் கவனம் தேவை. கடன் பிரச்சனைகள் இன்றைக்கு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தில் ராஜ கிரகங்களின் கூட்டணி அமைந்துள்ளதால் வேலையில் ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். உயர் பதவியும் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாக நடக்கும். காரணம், ராசியில் சந்திரன் பயணம் செய்ய போகிறார். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். திடீர் பண வருமானம் வந்து திக்குமுக்காட வைக்கும். சுப விரய செலவுகளும் வந்து போகும். மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் மனம் அமைதி பெறும். பழைய சிக்கல்கள் ஒன்று தீரும். நட்பால் நன்மை வந்து சேரும். பணம் சேமிப்பில் ஆர்வம் பிறக்கும். நெருக்கமானவர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலையில் இருப்பவர்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ப்ரமோஷனும் சம்பள உயர்வும் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தினரின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பது அவசியம். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடைபெறும். உங்களின் பண தேவைகள் பூர்த்தியாகும். தேக நலனில் அக்கறை கொள்வது நல்லது. இரவு நேர பயணங்களில் காரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. தொழில் வியாபாரங்கள் லாபத்தை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலைகள் மாறும். விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகமாகும். பண வருமானம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடையக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் காரிய தடைகள் விலகும். குடும்பத்தில் ஆதரவு அதிகரிக்கும். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பணவரவில் இருந்த சிக்கல்கள் நீங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வுகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் பண விஷயங்களில் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தின் அதிக நேரம் செலவிட வேண்டியிருக்கும். அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்தில் கராராக இருப்பது நல்லது. யாரையும் முழுமையாக நம்பி வேலையை ஒப்படைக்க வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு ஆர்வம் பிறக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது.
விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். வேண்டியவர்களின் நட்பு தேடி வரும். உங்களின் வசீகர பேச்சால் காரியம் சாதிக்க முடியும். மனம் தெளிவடையக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களுடன் நல்லுறவு ஏற்படும். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயமும் அலைச்சலும் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் அமைதி ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உறவினர்களுடன் சுமூக உறவு ஏற்படும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வரும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவினால் பதவி உயர்வு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் பெருமை உயரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். எதிரிகள் விலகியே இருப்பார்கள். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து பேசுவது நல்லது. பண விவகாரங்களில் கவனம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை கூடும். உங்களுக்கு மனக்குழப்பமும் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காதீர்கள். மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப செலவுகளை குறைக்க திட்டமிடவும். ஆடம்பர செலவுகளால் மன உளைச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். சமூகத்தில் அந்தஸ்தும் பொருளாதார நிலையும் உயரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். நாளை தினம் இதே போல ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.